உட்காருங்க சார். செப்பல் கழட்டி விட்டுருங்க. இன்னையோட எத்தனை நாள் ஆகும் சார்?
இது ஆறாவது.
ஆறாவது நாள். கிளச்சை ஃபுல்லாக அழுத்திக்கங்க. சாவி வந்து ஆஃபில் இருக்குது. ஒரு ஸ்டெப் ஆன் பண்ணி அதுக்கப்புறம் ஸ்டார்ட் பண்ணணும். சரிங்களா? சாவியில் கை வைங்க. கிளச்சை நல்லா அழுத்தி பிடிச்சிங்க. ஒரு ஸ்டெப் ஆன்,
இதுக்கப்புறம்
இன்னும் ஒரு ஸ்டெப். இதுதான் ஆன். இப்போ ஸ்டார்ட். அப்படி எப்படிங்க? அவ்வளோதான், ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இதுக்கப்புறம் உங்களுக்கு கிளச்சை அழுத்தினா கால் எட்டுற அளவுக்கு சீட்டு இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு சீட் பெல்ட்டை மாட்டிக்கலாம். இது சரியா இருக்கா?
இப்போ கிளச்சு இப்போ இது பண்ணிடலாம், ரிமூவ் பண்ணிடலாம்.
கால் எடுத்துடலாம். உங்களுக்கு இந்த பொசிஷன் சரியாக இருக்கா?
இல்லை, கரெக்டாக இருக்குது.
ரைட். லாக். இது வந்து கீழே போயிடுச்சுன்னா லாக் ஆகாது. அப்படி கொஞ்சம் மேலே தூக்கி இப்போ அழுத்து. இப்போ சரியா இருக்குங்களா? இந்த ரெண்டு மிரரும் தெரியுதா? ஓகேவா? இப்போ கிளச்சை அழுத்துங்க. இப்போ நம்ம ஓட்ட போகிறது சிங்கிள் ரோடு. ரோடு வந்து போக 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 குறுகலாகிட்டே போகும். ரெண்டாவது டிராஃபிக் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதனால் நம்ம வேகம் ஓட்டுறதை விட மெதுவாக ஓட்டுறது பெட்டர். ஓகேங்களா?
ஸ்லோவாக.
ஸ்லோவாகவே ஓட்டலாம். கிளச்சை நல்லா அழுத்தி பிடிச்சிங்க. First gear. Okay, இப்போ ஹேண்ட் பிரேக்கை ரிலீஸ் பண்ணிங்க. அவ்வளோதான். இப்போ கிளச்சோட மூவிங் பாயிண்ட்டை கவனிங்க. ரொம்ப ரிலாக்ஸாக கொஞ்சம் ஒரு ஆஃப் டர்ன் ரைட் எடுத்து, நம்ம ரொம்ப ஓரத்தில் இருக்கும். கொஞ்ச நேரம் அப்படியே பிடிங்க. அது எவ்வளோ வளையுதுன்றதை நீங்கள் தூரமாக கவனிங்க. இப்போ ஸ்ட்ரைட். கொஞ்சம் நம்ம எவ்வளோ ரைட் எடுத்தோமோ அவ்வளோ லெஃப்ட் எடுத்தால் தான் வண்டியோட முகம் நேரம் ஆகும். கொஞ்சம் லெஃப்ட் எடுங்க. இப்போ வேகம் அழுத்தாதீங்க, அது நேரம் ஆகிட்டோம் முதல்ல. நேரம் ஆன பிறகு பின்னாடி யாராவது வராங்களா, இந்த பக்கம் யாராவது வராங்களா, இது எல்லாத்தையும் கவனிச்சுட்டு steering இப்போ நேராக வச்சுங்க. வச்சுக்கிட்டு இப்போ ஆக்சிலேட்டர் கொடுங்க படிப்படியாக. ஓகே, ரெடி, ஸ்லோ, கிளச். ரெண்டாவது ரைட். கிளச்சை எடுத்துட்டு வெறும் கிளச்சை எடுங்க, தேவைப்பட்டால் வேகம் கொடுக்கலாம். ஹார்ன் ஒரு தடவை. ரைட், நீங்கள் போகாதீங்க, பின்னாடி வண்டி வருது. நம்ம அதிகமாக ரைட் எடுக்கக்கூடாது, ஏன்னா நம்ம போகிறதே ஸ்லோவாக போயிட்டுருக்கோம். அதனால் இந்த பாதி ரோட்டில் தான் போகணும், நேராக போகலாம்.
ஹார்ன் அடிச்சிருங்க. இந்த மாதிரி ஆள் நடமாட்டம் வண்டிங்க இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நம்ம ஹார்ன் அடிச்சுட்டு போகிறது சேஃப்டி. ஏன்னா இந்த மாதிரி தெருங்கள்லாம் வந்து வண்டிங்க சறுக்கு சறுக்குன்னு வந்துடும். போகலாம் போங்க போங்க. கொஞ்சமாக வேகம் கொடுத்து ஸ்டடி பண்ணி அப்படியே அந்த வேகத்தை மெயின்டைன் பண்ணுங்க. ஒன்றும் இல்லை, நீங்கள் அழுத்துகிற வேகம் மெயின்டைன் ஆகணும். ஆனால் என்ன ஆகுதுன்னா அதிகமாகிடுது. அதான் பிரச்சனையே. தெரியுதா?
ம், சரி சரி.
அது அதிகமாகாமல் அந்த ரெண்டாவதுலேயே போகணுன்னு விரும்புகிறீங்கன்னா வேகத்தை நிலையாகவே ஓட்டுங்க. அப்போ உங்களுக்கு அந்த ரிலாக்ஸ்னஸும் கிடைக்கும், வண்டியை நிற்காது, போயிட்டே இருக்கும். ஹார்ன் இன்னொரு முறை. பாருங்கள், தெரியுதா?
ம், சரி, நல்லா வேகமாக
ஜெர்க் ஆகிட்டே இருக்கு. இதனால கூட உங்களுக்கு பயம் வரும், என்னடா வண்டி வேகமாக போகுது, மறுபடியும் குறையுது, இது வந்து உங்களுக்கு பயன்படுத்தும். அதனால் ஒன்று அழுத்துங்க, இல்லைன்னா அழுத்தவே கூடாது. அது போகிற வேகத்திலேயே போகலாம்.
அப்படியே.
அந்த மாதிரி போனீங்கன்னா உங்களுக்கு புரியும். கொஞ்சம் லெஃப்ட் எடுங்க, ஏன்னா இது புது ரோடு, பின்னாடி யாராவது வராங்களா மிரரை பார்த்துக்கணும். அது மட்டும் பார்த்தா போதும். இப்போ போங்க. இப்போ ரோடு எவ்வளோ சாஞ்சிருக்கு, எந்த பக்கம் சாஞ்சிருக்குன்னு கவனிச்சுட்டு நீங்கள் ஒன்று வேகம் கொடுங்க, இல்லைன்னா கொடுக்காம விட்டுருங்க. ரெண்டுத்துக்கும் ரெண்டாம் கட்டனா இருந்தீங்கன்னா வண்டி steering கண்ட்ரோலும் சரியாக வராது நமக்கு.
சரி.
ஒரே வேகமாக மெயின்டைன் பண்ணுங்கள். உங்களால் அது பண்ண முடியலன்னா வேகத்தை குறைச்சிருங்க, அதுவே போகும். இந்த மாதிரி ஒரே வேகமாக போங்க. இப்போ இது டவுன் இல்லையா, உங்களுக்கு வேகம் இழுத்துன்னு போகிற மாதிரி இருந்தால் அப்போ குறைச்சா போதும்.
ஆமாம்.
இப்போ அங்கே வளைக்கும் போது உங்கள் பாதி ரோடை மட்டும் பாருங்கள், எதிர்க்க யாரும் வர மாட்டாங்க, ஏன்னா அது பாதி ரோடு தான். அதனால் தைரியமாக உங்கள் ரோடை மட்டும் கவனித்து ஒரு தடவை ஹார்ன் அடிச்சிருங்க. இப்போது மெதுவாக கையை மாற்றி பொறுமையாக வளைங்க, நல்லா வளைங்க, நல்லது. உங்கள் பார்வை தூரமாக போகட்டும். இன்னும் கொஞ்சம் மொபைல்லாம் சைலண்டில் வச்சுருங்க. ஸ்டடி. இப்போ மெதுவாக ஆக்சிலேட்டரை கூட்டுங்க. முடிஞ்ச அளவுக்கு ஸ்லோவாக இருந்தீங்கன்னா லெஃப்ட்டு வந்துடுங்க. ஏன்னா பின்னாடி வேகமாக ஒருத்தன் வரான்னு வச்சுங்களேன், அவங்கள நம்ம தொந்தரவு பண்ணுற மாதிரி ஆகிடும்.
ஆ,
அதனால் முடிஞ்ச அளவுக்கு லைட்டாக லெஃப்டில் போங்க. பாருங்கள், இப்போ நீங்கள் ரைட்டில் அதிகமாக இருக்கிறதுனால பின்னாடி வரவன் பாருங்கள் லெஃப்டில் நோக்கி போகிறான்.
லெஃப்டில்.
அது உங்களுக்கு பார்வை கம்மியாகிடும், யார் வராங்கன்னு தெரியாமல் போயிடும். நெக்ஸ்ட் கியர் மாற்றும் போது அந்த steering கொஞ்சம் விட்டுற மாதிரி இருக்குது. அந்த கை கீழே வைங்க. அப்படி மேலே வைக்காதீங்க, திருப்ப முடியாது. பின்னாடி பார்த்தீங்களா? ஓகே ஓகே, நமக்கு இடம் வச்சுக்கிட்டு கொடுக்கலாம். போகலாம், போங்க, நீங்கள் போங்க. நமக்கு இடம் ஃப்ரீ ஆகிடணும். அதுக்கப்புறம் தான் மெதுவாக ஒதுங்கி அவனுக்கு வழி கொடுக்கும். நம்ம லைட்டாக ஒதுங்கினாலே போதும், அவனே போயிடும். இப்போ மறுபடியும் வேகத்தை கூட்டு, ஒரே வேகமாக போங்க. நாலாவது போட வேணாம், நம்ம அந்த ரோடை பிடிச்சிட்டு அப்புறம் நாலாவது போட்டுக்கலாம்.
ம்,
ரொம்ப ஓரமாக போயிடாதீங்க. ஏன்னா நீங்கள் பின்னாடி வரவனை மட்டும் பார்க்கக்கூடாது, முன்னாடியும் பார்க்கணும். என்ன இருக்குது, நமக்கு இடைஞ்சலாக இருக்கா, ஸ்லோ பண்ணு. அவன் சைடு கேட்குறானா ஸ்லோ பண்ணு. அப்போ அவன் கொஞ்சம் வேகமாக போயிடுவான். போன பிறகு நம்ம லைட்டாக அப்படி ரைட் எடுத்துகிட்டு இப்போ மறுபடியும் வேகத்துக்கு. இப்போ இவங்க போகிறாங்க, எப்போ வேணாலும் வண்டி நிறுத்துறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் அவங்களோட பிரேக் லைட்டை கவனிக்கணும், டிஸ்டன்ஸை நம்ம கரெக்டாக மெயின்டைன் பண்ணிக்கணும். கொஞ்சம் ரைட்டில் ஏறிங்க, ஸ்பீடு இன்னும் கொஞ்சம் குறைவாக ஒரு முறை ஹார்ன் அடிச்சிருங்க. வேறு யாராவது ரோடை கிராஸ் பண்ணுறாங்களான்னு பாருங்க. steering கை ஆட்டக்கூடாது, நேராக வச்சுக்கணும். அப்படியே நீங்கள் வேகமே கொடுக்க வேணாம், அது போகிற வேகத்துலேயே போகலாம். சின்ன சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட் தான் நம்ம. அதே மாதிரி பதட்டமும் அதிகமாக ஆக தேவையில்லை. இப்போது கிளச்சை நல்லா அழுத்துருங்க. அழுத்திட்டு கீர் நம்ம மூணாவதுல இருக்கோம் இல்லையா, ரெண்டாவதுக்கு குறைச்சிருங்க. பிரேக் வேண்டாம், தேடக்கூடாது. தேடுதுன்னா அப்போது உங்கள் கவனம் பரவலாக இல்லைன்னு அர்த்தம். கிளச்சை மட்டும் எடுங்க. இந்த இண்டிகேட்டர் ரைட் இண்டிகேட்டர் போட்டுட்டு நம்ம ரைட் பக்கமாக வளைக்க போகிறோம். ஸ்பீடு கொடுக்காதீங்க. ஸ்பீடு கொடுத்தீங்கன்னா கண்ட்ரோல் வராது, அது போகிற வேகத்திலே போகலாம். இப்போ அந்த வண்டி போதில் அங்கே போகும். மெதுவாக வளைங்க, ஹார்ன் அடிங்க, வளைங்க வளைங்க. அவ்வளோதான். இப்போ திருப்பினதை பொறுமையாக மெதுவாக ஸ்டடி, கொஞ்சம் ஃபோக்கஸ் லாங்காக ஸ்டடி. ஓகே, வேகம் கொடுக்காதீங்க, கொஞ்ச நேரம் அமைதியாக இருங்க. உங்களுக்கு அந்த படபடப்பு குறைஞ்சிரும். அதிகமாக லெஃப்ட்டு வேண்டாம். இப்போ பாருங்கள், அங்கே நீங்கள் என்ன செய்யலாம் செய்யக்கூடாதுன்றது உங்களுக்கே புரிஞ்சிடும்.
இப்போ
ஹார்ன் அடிச்சுட்டு அவன் வண்டி you turn பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இப்போ மெதுவாக ஆக்சிலேட்டரை கூட்டுங்க. இப்போ ரோடு கிளியராக இருக்கா? இப்போ நம்ம வேகத்தை கொடுக்கணும். டிராஃபிக்கில் இப்படி தான் ஓட்டணும். முடிஞ்ச அளவுக்கு நம்ம வேகத்தை அவாய்ட் பண்ணிக்கணும்.
டிராஃபிக்கில் எவ்வளோ வேகத்தை அவாய்ட் பண்ணுறோமோ அவ்வளோ.
அவ்வளோ நம்ம பொறுமையாக ஓட்டலாம், பயப்படாம ஓட்டலாம். இன்னும் கொஞ்சம் ஸ்பீடு. லெஃப்ட்டு மட்டும் சூறாக ஓட்டாதீங்க. ஏன்னா டக்குன்னு அவன் டோர் ஓப்பன் பண்ணுவான், இல்லை வேறு ஏதாவது போயிட்டே இருந்து டக்குன்னு இந்த பக்கம் திரும்பிடுவான். அதனால் ஒன்றுக்கு ரெண்டு முறை ஹார்ன் அடிங்க. ரொம்ப சுகராக ஓட்டுற மாதிரி இருந்தால் முடிஞ்ச அளவுக்கு அவன் பின்னாடி டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்ணி ஓட்டுங்க. இன்னும் கொஞ்சம் ஸ்பீட். அந்த பஸ்ஸுக்கு பக்கத்தில் நமக்கு ரோடு இருக்கா? அவனுக்கு ஏதாவது இடைஞ்சல் இருந்தால் கண்டிப்பாக நம்ம ரோடுக்கு தான் வருவான். பாருங்கள், அந்த பைக் நிற்குதா? அதெல்லாம் நம்ம ஒதுங்க தேவையில்ல, அதை கவனித்து ஸ்லோ பண்ணால் போதும். இப்போ போகும், ஹார்ன் அடிச்சிருங்க. அந்த பைக்கு இந்த பக்கம் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி நடக்க வேண்டியதை நம்ம முன்கூட்டியே ஓரளவுக்கு கணிச்சிடணும். இன்னும் கொஞ்சம் அதே தான் அதே தான் அதே தான்.
டூ வீலரில் எப்படி கண்ணிங்கிறோமோ அது மாதிரி
இன்னும் கொஞ்சம் ஸ்பீட், ஸ்லோ, கிளச், தேர்ட்.
இந்த கீர் போடும்போது தான் வண்டி ஒரு பக்கமாக போயிடுதோ அப்படின்ற மாதிரி தோணுது. அது அந்த டைமில் கொஞ்சம் கவனம் அதிகமாக கொடுங்க. steering கவனம் குறைஞ்சிருது, அதனால தான் ஒரு பக்கமாக இழுக்க ஆரம்பிச்சிருது.
சரிங்களா, கவனம் கொடுக்கணும்.
ரொம்ப ரோடு அந்த ரோடு எடுக்காதீங்க, அந்த பக்கமாகவே இழுக்குது பாருங்கள். நீங்கள் கையை ரெண்டும் சமமாக வைங்க, ஒரே இடத்துல வைங்க. அப்போ தான் அந்த வளைக்கிற அளவு புரியும். இப்போது வேகம் ஓரளவுக்கு குறைச்சிங்க, ஆனால் அழுத்த வேண்டாம், எதுவுமே செய்ய வேண்டாம், அப்படியே இருக்கு. கொஞ்சம் படபடப்பு இருக்குன்னு நினைக்கிறேன்.
இல்லை இல்லை, ஒரு வாரமாக அந்த 20 நாள் கேப் விட்டேன் இல்லைங்களா, அதனால அந்த படபடப்பு கொஞ்சம் இருக்குது.
அந்த ஹார்ன் அடி. சரி சரி, தேவையில்ல பிரேக்கு. நான் தான் எதுவுமே பண்ண வேணான்னு சொன்னேனே. செகண்ட் மாற்றி ஆல்ரெடி ஸ்லோவாக தான் இருக்குது. நீங்கள் இன்னும் அதிகமாக பிரேக் அடிச்சிங்கன்னா வண்டி அங்கே நின்றுடும். ஸ்லோ, ஷார்ட்டாக கவனிக்காதீங்க, தூரமாக கவனிங்க. வேகம் வந்து அந்த மாதிரி சடன் சடன் அழுத்தாதீங்க, ஒரே மைல்டாக கொடுங்க. லெஃப்டே இழுக்குது பாருங்க. லெஃப்ட்டு இழுக்குதுன்னா இப்போ ரைட்டில் இழுக்குது.
இல்லை இல்லை, அது கண்ணாடி பார்த்துட்டு ரைட்டு இருக்குது.
ரைட் ஓவராக போயிடாதீங்க, தேவையில்லை, எதுவும் தேவையில்லை, எதுவுமே வேண்டாம், கிளச்சு கூட தேவையில்லை. இப்போ ஆக்சிலேட்டர் கொடுங்க. நீங்கள் ஏதாவது ஒரு பக்கமாக போங்க, ஒன்று ரைட்டில் போங்க, இல்லைன்னா லெஃப்டில் போங்க. பின்னாடி வரவன் குழப்பமாயிடுறான், நீங்கள் அந்த பக்கம் போகிறீங்கன்னு சொல்லிட்டு இவன் இந்த பக்கம் வரான். அது குழப்பம் பண்ணுற மாதிரி நம்ம வண்டி ஓட்டக்கூடாது. ஒரே பக்கமாக போங்க. மெதுவாக போகிறீங்களா பரவாயில்ல, லெஃப்டே போங்க. இப்போ அவன் போகிறான் பாருங்க. இதுதான் நம்ம ரோடு. பாதி ரோடு தான் எடுத்துக்கணும், முழு ரோடை எடுக்கக்கூடாது. ஓகே, இன்னும் கொஞ்சம் வேகம், ஸ்லோ டச். என்னாச்சு?
அந்த இது தாண்டிட்டு ஒரு மாற்றிக்கலாம்.
இங்கே ஆல்ரெடி வேகம் அதிகமாக தான் இருக்குது செகண்டில். நீங்கள் அதை தாண்டுற வரைக்கும்னாக்கா இன்னும் கத்த ஆரம்பிச்சிடும். நம்ம அது இதுன்னு நம்ம மற்றவங்களுக்கோசரம் எல்லாம் கீர் போடுறதோ வண்டி ஓட்டுறதெல்லாம் கூடாதுங்க.
ம்
நமக்கோசரம் நம்ம வண்டி ஓட்டுங்க. ஏன் அந்த மாடு தாண்டுற வரைக்கும்னா என்ன காரணம்? steering கண்ட்ரோல் போயிடும்னா. நமக்கோசரம் நம்ம வண்டி ஓட்டணுங்க. கண்ட்ரோல் வரலன்னா செய்யலாம் தான், உங்களுக்கு தான் நல்லா தான் ஓட்ட வருது. steering கண்ட்ரோல் இருக்குல்ல, ஒரு கையில் பண்ணுங்க.
சரிங்க.
இப்போ இந்த கையை எடுத்துருங்க, ஒரே கையில ஓட்டுங்க, ஸ்பீடை கொடுங்க. இந்த ஒரு கையில நீங்கள் எப்படி வளைக்கிறீங்கன்னு பாருங்க, ஒரே கையிலே செய்யுங்க, ஸ்பீடை கொடுங்க. அந்த பதட்டம் இன்னும் குறையணும் உங்களுக்கு. பதட்டமாக தான் நீங்கள் ஓட்டுறீங்க, படபடப்பாகவே செய்கிறீங்க, எல்லாமே ஒரு திகிலாவே இருக்குது. அந்த அந்த படபடப்பை குறைச்சிங்க, நல்லா வருது, அழகாக பொறுமையாக அதை ஹேண்டில் பண்ணுங்க. நீங்கள் கொஞ்சம் அவசரப்படுறீங்க, வளைக்கிறதுல கூட அவசரம் தான் இருக்குது. இன்னும் பொறுமையாக தேவைப்பட்டா வளைங்க, அனாவசியமாக வளைக்க வேண்டாம்.
ஒரு கையில் நல்லா தானே வருது. ஆனால் நீங்கள் திருப்பத்தை குறைக்கல பாருங்கள், அதிகப்படுத்திக்கிட்டே இருக்கு. அதனால தான் வண்டி நெளிஞ்சிட்டே இருக்குது.
ஒரு
திருப்பத்தை கொஞ்ச நேரம் நேராகவே பிடிங்க, தப்போ ரைட்டோ நேராக பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு எந்த பக்கம் போகுதுன்னு தெரியும். அதுக்கேற்ற மாதிரி அதை வச்சுக்கலாம். இப்போ எனக்கு ஸ்பீடு மெயின்டைன் பண்ண வரல, உங்களுக்கு steering கை மெயின்டைன் பண்ண வரல, இது ரெண்டுமே தான் உங்களுக்கு இடிக்குது. இது ரெண்டும் சரியாக வந்துச்சுன்னா உங்களுக்கு டிரைவிங்கில் பிரச்சனையே இருக்காது. இது ரெண்டுமே மைல்டாக இருக்கணும். அதாவது எப்படி சொல்கிறதுனா ஒரே அளவோடு இருக்கணும். அளவு வந்து எப்படி இருக்குன்னா கொஞ்சம் அதிகமாகிடுது, இல்லைனா குறைஞ்சிருது, அதிகமாகிடுது, குறைஞ்சிருது.
ரேஸ் அதிகமாக போது steering அது மாதிரி பக்கத்து பக்கம் திரும்பி வருது.
அந்த மாதிரி தான் நீங்களும் steering அப்படி தான் வளைக்கிறீங்க. ஒரே ஸ்பீடு, ஒரே ஸ்டேரிங்கோட வளைவு. அப்போது அந்த ஸ்பீடில் இவ்வளோ வளைச்சா இவ்வளோ வளையுதுன்றது புரிஞ்சிடும். மெயின்டைன். இன்னும் ஒரு கீர் பாக்கி இருக்குது. ஸ்பீடை கொடுங்க, ஹார்ன் அடிங்க. இன்னும் ஒரு முறை போங்க, தைரியமாக போங்க. ஸ்லோ பண்ணிட்டோம். தயங்கக்கூடாது. தயக்கம் தான் நம்மளை இன்னும் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டே இருக்கும். ஒரே முடிவாக எடுங்க. இன்னும் கொஞ்சம் speed. Okay, ready, slow, clutch, 4. கிளச்சை எடுத்துட்டு ஸ்பீட், ஹார்ன் அடி. உங்கள் ரோடை மட்டும் கவனிங்க. அப்படியே லெஃப்ட்டு. இப்போ பொறுமையாக இங்கே பாருங்கள், அந்த மாதிரி வேகமாக பண்ணாதீங்க, பொறுமையாக செய்யுங்க. அப்போ உங்களுக்கு கரெக்டாக நேரம் ஆகும், நெளியாது. இப்போது ஸ்லோ பண்ணுங்க, கிளச்சை மறுபடியும் அழுத்திக்கங்க. அந்த காலை எடுத்து பிரேக்கில் வச்சுக்கிட்டு மெதுவாக பிரேக் அப்ளை பண்ணி வண்டியை ஸ்டாப் பண்ணிக்கலாம். ஓரமாக மெதுவாக செய்யுங்க, அவசரப்படாமல். கை பாருங்கள், இந்த கை கீழே இறங்கிடுது, மட்டம் இல்லாமல் இருக்குது. பிரேக்கை கொஞ்சம் விடுங்க. விட்டு தூரமாக கவனித்து நல்லா ஓரம் வந்து இப்போ பிரேக் அழுத்தம் மெதுவாக. பிரேக் வந்து குத்தக்கூடாது, மெதுவாக ஸ்மூத்தாக யூஸ் பண்ணணும். அதாவது உங்ககிட்ட இருக்கிற பிரச்சனையே என்னன்னா, ஒன்று அதிகம் இல்லைன்னா கம்மி. அந்த ரெண்டுத்துக்கும் நடுவில் வர அந்த பேலன்சிங் வரல.
கொஞ்சம்
இப்போது தராசை மட்டம் படுத்துறது எப்படின்னா, நியூட்ரல் பண்ணாங்க சொல்கிறேன். இப்போ நீங்கள் எடை போடுறீங்கன்னு வச்சுங்களேன், எடை போடும்போது தராசோடைய பேலன்சிங் ஓரளவுக்கு ஈக்குவலாக வர ஆரம்பிச்சிச்சுன்னா நம்ம வைக்கிற பொருளோட அளவை கம்மி பண்ணணும்.
கம்மி பண்ணுவோம்.
நீங்கள் அதை பண்ண மாட்டேங்கிறீங்களே.
புரியுது புரியுது.
உங்களுக்கு மட்டம் சரியாயிடுச்சுன்னா நீங்கள் வளைக்கிற அளவை துல்லியமாக குறைச்சிக்கிட்டே வரணும்.
எந்த அளவுக்கு வரணுமோ அது அடுத்தது.
நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இன்னும் அதிகப்படுத்துறீங்க. அளவு அதிகப்படுத்தும் போது இன்னும் அதிகம் பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது.
புரியுது
இதுதான் குறையே. இப்போ நான் சொல்கிறது புரியுதுங்களா?
புரியுது.
அது வேகத்துலேயும் இருக்குது, steering லேயும் இருக்குது, இது ரெண்டுத்துலேயுமே இருக்குது.
தெரியுது தெரியுது. சரி, நான் மனம் படப்படப்பனால steering மாறி போகுது. உடனே ரேஸில்
இப்போது நீங்கள் இன்னியோட 5 நாள் ஆகுதுங்க, படபடப்பாகிறதுக்கு எதுவுமே கிடையாது. என்ன ஏன் படபடப்பாகுது?
அந்த கேப் போட்டதுனால அதெல்லாம் மறந்துட்டோமோன்ற ஒரு இது நம்ம
அது நீங்களா நினச்சிக்கிறீங்க. இப்போ சரி, அதே கேள்வியை நான் உங்களுக்கு திருப்பி கேட்குறேன். ஒரு நாள் ஃபுல்லாக சாப்பிட்றது விட்டீங்க, சாயந்தரம் உட்காந்து சாப்பிட்றோம், சாப்பிட்றது மறந்துடுவோமா?
மறக்க மாட்டோம்.
அதே தான்.
படிப்படியாக தான் சிறுவாக தான் போகிற மாதிரி சாப்பிடுவோம் தவிர வேகமாக தான் சாப்பிட மாட்டோம்.
அதுதான் நானும் இதுலேயும் சொல்கிறேன். நீங்கள் ஒன்றும் வேகமாக நான் ஓட்டுங்க, சீக்கிரமாக பண்ணுங்கன்னு நான் சொல்லலையே. பொறுமையாகவே செய்யுங்க, மெதுவாகவே செய்யுங்க, அளவும் குறைச்சி செய்யுங்க, எல்லாத்துடைய அளவும் கம்மியாகவே செய்யுங்க. அதுதான் நானும் சொல்கிறேன்.
புரியுது
நீங்கள் உடனே நான் ஸ்போர்ட்ஸ் கார் மாதிரி வேகமாக ஓட்டுங்கன்னு எதுவும் சொல்லலை, பொறுமையாக ஓட்டுங்க. இப்போ மறுபடியும் வண்டி எடுக்கலாம்.
புரியுது
இந்த தடவை தப்பு வராமல் ஓட்டுங்க. ஃபஸ்ட் கியர் போட்டுட்டு பிரேக்கை விட்டுட்டு மூவிங் பாயிண்ட்டை கவனமாக நோட் பண்ணணும். அந்த இடத்துல கிளச்சை ஹோல்ட் பண்ணணும். ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க பாருங்கள், ஃபுல்லாக விட்டுட்டீங்க. இப்போ நீங்கள் எடுத்ததுக்கும் இப்போ நான் எடுக்கிறேன் பாருங்கள், அதுக்கும் வித்தியாசத்தை பாருங்கள். இப்போ நான் எடுக்கிறேன், இது எப்படி இருக்கு? இதுதான் பேலன்ஸ் பண்ணுறது. வண்டியை நம்ம கட்டுப்படுத்துறது.
புரியுது.
வண்டியை நம்ம தான் கட்டுப்படுத்தணுமே தவிர வண்டி நம்மளை கண்ட்ரோல் பண்ணக்கூடாது. இப்போ நீங்கள் ஓட்டுற விதம் வண்டி உங்களை கட்டுப்படுத்துது. நம்ம தான் வண்டியை கட்டுப்படுத்தணும்.
கரெக்டாக
என்ன வேகம் போகணும், எங்கே போகக்கூடாதுன்றது நம்ம தான் நிர்ணயிக்கணும். அதோட இஷ்டத்துக்கு விட்டுறக்கூடாது நம்ம. புரியுதுங்களா?
நம்ம கண்ட்ரோலுக்கு எட்டணும்.
நீங்கள் பிடிச்சி கண்ட்ரோல் பண்ணி எடுங்கன்னு தான் நான் சொல்கிறேன். இப்போ கிளச்சு நீங்கள் எடுத்தீங்க, எவ்வளோ நேரத்தில் எடுத்தீங்க? ஒரு 5 செகண்டு, 5 செகண்டுக்குள்ளவே நீங்கள் எடுத்துட்டீங்க.
நான் ஒரு 5 செகண்ட் அவ்வளோதான்.
இப்போ நான் எடுத்தது ஒரு 10 செகண்ட் எடுத்துக்கினேன் கிளச்சை முழுசாக எடுக்கிறது. இந்த மாதிரி டைம் எடுத்து செய்யுங்க. மறுபடியும் எடுக்கிறீங்களா? காலை வச்சுங்க, பிடிச்சிங்க, நல்லா நல்லா கெட்டியாக பிடிங்க, பொறுமையாக எடுத்துட்டு வாங்க. அந்த இடத்துல நிறுத்துங்க கிளச்சை. அப்போது வண்டி வேகமாக போகாது, மெது மெதுவாக உருளும். இந்த வேகம் உங்களுக்கு பத்தலையா? இன்னும் ஒரு நூல் அளவு எடுங்க. அப்படி ஒரு நூல் அளவு எடுத்தீங்கன்னா அப்போ அந்த வேகம் இன்னும் கொஞ்சம் அதிகமாகும். இன்னும் ஒரு நூல் அளவு எடுங்க. இந்த மாதிரி டைம் எடுத்து செய்யுங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா பட்டு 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 ஃபுல்லாக விட்டுறீங்க. இது இப்போ இந்த வண்டிக்கு ஓட்ட வந்துடும், நாளைக்கு வேற வண்டியில் உட்காரும் போது அதில் மாறி இருக்கலாம்.
ம்
அது நம்மளால் நோட் பண்ணாமல் உடையாமல் ஆஃப் பண்ணிவிடுவோம்.
ம்
அதுக்கு தான் நான் சொல்கிறேன். ஓகே, கொஞ்சம் வேகம் கொடுத்தா நம்ம செகண்ட் மாற்றிக்கலாம். கிளச்சு செகண்ட், பொறுமையாக அதே மாதிரி மெதுவாக எடுங்க கிளச். அங்கே எதுவுமே வேணாம், வெறும் கிளச்சை நீங்கள் முழுசாக விட்டுட்டு வண்டியை நேராக வச்சுக்கிட்டா போதும். இப்போ கூட பாருங்கள், தெரியுதா நான் சொல்கிற தப்பு புரியுதா?
புரியுது புரியுது, நல்லா புரியுது. தெரிஞ்சுக்கணும்.
இதுதான் இப்போது இந்த பிரச்சனையே இதுதான்.
நீங்கள் சொல்லும் போதே தெரிஞ்சு இது பண்ணும்போது
இந்த பிரச்சனை உங்களுக்கு குறைஞ்சிச்சுன்னா உங்களுக்கு வண்டி ஓட்டுறதுக்கு தாராளமாக வந்துடும். ஸ்பீடை கூட நம்ம வர்ற தப்பை நம்ம உணரணும் ஃபஸ்ட்டு. அந்த தப்பு
அதை வேகமாக எடுத்துடுறேன். கலச்சிலேருந்து காலை எடுக்கும்போது
அந்த தப்பை உணர்ந்துட்டோம்னா அதை நம்ம சரி பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணலாம். வேகத்தை கூட கொஞ்சம் தூரமாக கவனிங்க, ரோடு காலியாக இருக்குது, நம்ம போகலாம். அங்கேயும் வேகத்தை மட்டும் குறைங்க. வேகத்தோட தெரியுதா?
தெரியுது.
வெறும் வேகம் எதுவுமே வேண்டாம், ஏன்னா நம்ம ஆல்ரெடி ஸ்லோவாக தான் இருக்கும். நீங்கள் பார்க்கறது மட்டும் கொஞ்சம் தூரமாக பாருங்கள். அப்படியே ஓரம் வந்துடுங்க, கிளச்சை அழுத்துங்க. அழுத்திட்டு அப்படியே ஓரம் வந்து இப்போ பிரேக் அழுத்தி வண்டியை ஸ்டாப் பண்ணிக்கலாம். அவர் பின்னாடி போக விட்டுறீங்களா? நியூட்ரல் பண்ணி நியூட்ரல் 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 பண்ணிவிட்டு அப்படியே இருக்கும் கொஞ்ச நேரம். இறங்கி கொஞ்சம் சீட்டு ஓப்பன் பண்ணி விட்டுருங்க. இருங்க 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 சார், ஒன்றும் முடியல, டைம் ஆயிடுச்சா?
இல்லை இல்லை, நீங்கள்
இருங்க போகலாம். அங்கே ஊராண்ட போய் விட்டுறேன், அங்கே தான் நிற்க சொல்லியிருக்கேன் நான்.
நீங்கள் அவரை இறங்கணும். சரி, அதனால
அவர் ஏறுறதுக்கு நிற்கிறாரு, அதுக்கு சார் சைடில் அந்த லாக் ஓப்பன் பண்ணு, ஃபுல்லாக ஓப்பன் பண்ணி போயிடுச்சு. இல்லை இல்லை, அவங்க ரெண்டு பேரும் ஓட்டல. ஃபர்ஸ்ட் கியர் போட்டுங்க, ஸ்லோவாக மூவ் பண்ணுங்க. ஸ்டடி. ரெண்டு கையும் மட்டமாக வைங்க. இப்போ வேகத்தை கொடுங்க படிப்படியாக. அந்த வண்டி போதில் அங்கே கவனிங்க. கொஞ்சம் லெஃப்ட்டு, ஸ்பீட் கொஞ்சம், இன்னும் ஸ்லோ, கிளச், கிளச்சை எடுங்க, ஸ்பீடை கொடுங்க. 4 கியர் போடலாம். நம்ம அடுத்த அடுத்த வேலையை நம்ம செஞ்சுக்கிட்டே வரலாம். இன்னும் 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 நெக்ஸ்ட். இப்போ ஸ்பீட். இந்த நிதானம் தான் நான் எதிர்பார்த்தது. அது ஆரம்பத்தில் உங்ககிட்ட சீக்கிரமாக வரமாட்டேங்குது, கொஞ்சம் நேரம் ஆகுது வர்றதுக்கு. இப்போ பாருங்க, steering கூட அதிகமாக ஆட்டம் இல்லாமல் சரியான பொசிஷனில் போயிட்டுருக்கு.
இல்லை, இதுக்கு பார்வை வந்து லாங் பார்வை, இவ்வளோ நேரம் கெட்ட பார்வை வச்சிருந்தேன்.
நான் அதை தான் ஆரம்பத்துலேருந்தே உங்களுக்கு சொல்கிறேனே, தூரமாக பாருங்க. பார்வை கிட்ட வந்துச்சுன்னா டைரக்ஷன் நம்மளுக்கு புரியவே புரியாது. உங்களுக்கு இப்போ புரியுதா கிளியரா?
தெளிவாக புரியுது.
ரைட்.
இப்போ பார்க்கும்போதே தெளிவாக தெரியுது. அடுத்தது என்ன, கெட்ட வந்தோடனே அடுத்த ஸ்டெப் மாற்றிடணும்.
நம்ம பார்வையை தூரமாக எடுத்துகிட்டு போயிடணும். இப்போ வேகத்தடை பார்க்குறீங்கன்னு வச்சுங்களேன், அந்த வேகத்தடையிலேயே லாக் பண்ணிக்கூடாது.
அடுத்தது
அடுத்தது என்னன்றதை தூரமாக எடுத்துகிட்டு போயிடணும் பார்வை. போகலாம் போகலாம் போகலாம், இன்னும் கொஞ்சம் கிட்ட போயிடலாம். ரொம்ப ரைட் போகாதீங்க. ஒரு சைக்கிளுக்கு இவ்வளோ ரைட்டா? இப்போ கிளச்சை அழுத்துங்க. கண்டிப்பாக பிரேக் வேணும். முதல்ல பிரேக் அழுத்துங்க. அழுத்தி இப்போ பிரேக்கை விட்டுருங்க. செகண்டுக்கு குறைச்சிருங்க. குறைச்சிட்டு கிளச்சை மட்டும் எடுங்க. ஒன்றும் அதிகமாக வளைக்காதீங்க, சரியாக தான் இருக்குது. நம்ம தான் அனாவசியமாக இப்படி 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 இப்படின்னு வளைச்சிக்கிட்டே இருக்கோம். கொஞ்ச நேரம் அப்படியே இப்படி சரியா போதா?
சரியா
இந்த ஊருக்கெல்லாம் வருவீங்களா அடிக்கடிக்கு? வேலை விஷயமா அதிகமாக வருவீங்களா?
அதிகமாக வருவேன்.
இதுக்கப்புறம் நீங்கள் காரே எடுத்துகிட்டு வாங்க. அதுக்கு தான் ரூட்டை மாற்றினேன் நான்.
சரி,
லைட்டாக ஒரு பெண்டு வாங்க, இன்னும் கொஞ்சம் ஸ்பீடை கொடுத்துக்கிட்டே பாருங்கள். நீங்கள் பெண்ட் பண்ணும்போது வேகத்தை குறைக்கிறீங்க, அப்போ பெண்ட் ஆகாது, இழுத்துன்னு போகும். நீங்கள் வேகம் ஒரே நிலையாக பாருங்க. பின்னாடி பார்த்தீங்களா? இப்போ குழப்பம் யார் பண்ணுறது? நம்ம தான்.
நாம் பண்ணுற
பின்னாடி வரோன்னா குழப்பி விட்டுறோம். நம்ம அந்த பக்கம் போகிறோம்னு நினச்சிங்கன்னா அவன் என்ன பண்ண பாருங்க, லெஃப்ட்னு வாங்கிட்டான். நீங்கள் ஐயோ வண்டி அந்த பக்கம் போயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வளைக்கும் போது ரெண்டு வண்டியும் டச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. யாருக்கோசரம் பண்ணீங்க இதை? அந்த நடந்து போகிறவனுக்கோசரம் பண்ணீங்க. அதுக்கு ஒன்றும் இல்லை, ஹாரன் அடிச்சிருந்தா அவனையும் நவுந்துட்டு இருப்பான். மற்றவங்களுக்கோசரம் வண்டி ஓட்டி தான் நம்ம தப்பே பண்ணுறோம். இப்போ புரியுதா? தப்பு யாரால வருது?
நம்மால் வர தப்பு தான். அந்த அவங்கள பார்த்து
நம்மளால இல்லை, மற்றவங்கள பார்த்து ஐயோ அப்படின்னு நீங்கள் கவனித்து பண்ணுறதுனால தான் தப்பே வருது. நீங்கள் அதை அதிகமாக கேர் பண்ணாதீங்க. நீங்கள் வேணும்னு போய் யாரோ இடிக்க போறீங்களா?
எதுவும் கிடையாது.
அப்போ ஏன் பயப்படுறீங்க? தைரியமாக நேராக போங்க. அவங்களுக்கு வழி இல்லையா, அவங்க வழி இல்லையே நிப்பாட்டுங்க. ஒதுங்கி போகாதீங்கன்னு தான் நான் சொல்ல வரேன்.
நம்ம ஒதுங்கி போகக்கூடாது.
ஒதுங்கி அதிகமாக வேண்டாம். நமக்கு இடமே இல்லை, போகவே முடியாதுன்னா மட்டும்தான் ஒதுங்கி போகணும். மற்றபடி நீங்கள் நம்ம ரோட்டில் நம்ம நேராக போகலாம். அவனை ஒதுக்கி வச்சுட்டு நீங்கள் போங்க. அந்த மாதிரி கான்செப்டை மைண்டில் கொண்டு வாங்க. வழி விடலாம், முடியாதுப்பா சுத்தமாக அவனால் முடியாது அப்படின்னா நம்ம அவனுக்கு வழி விடலாம். சும்மா போகிற வரவங்களுக்கு நீங்கள் எல்லாருக்குமே வழி விட்டுக்கிட்டே இருந்தா உங்களுக்கு வழி யார் கொடுப்பாங்க?
யாருமே கொடுக்க மாட்டாங்க.
அவங்க வேலையை அவங்க பார்த்துட்டு போயிட்டே இருக்காங்களே. கொஞ்சம் ரைட் இருக்கு, அப்படியே மெயின்டைன் பண்ணுங்க. ஒன்றும் இல்லை, போயிட்டே இருக்கலாம். ஹாரன் இன்னொரு முறை ரைட்.
அதே மாதிரி ஸ்பீடு குறைக்கிறீங்களா, ரொம்ப குறைக்காதீங்க. ஏன்னா கொஞ்சம் ஃப்ரீயாக தான் இருக்குது ரோடு. ஸ்பீட் பிரேக் அவ்வளோ பெருசாக ஒன்றும் இல்லை. அந்த பஸ்ஸுக்கு பக்கத்தில் நமக்கு எவ்வளோ ரோடு இருக்குது, அந்த இடம் நம்மளால் போக முடியுமா, அந்த அகலத்தை மட்டும் பாருங்கள். கொஞ்சம் லைட்டாக ரைட் எடுங்க. லெஃப்ட்டு சாஞ்சிருக்கு. லைட்டாக அப்படி ரைட் எடுத்து ஸ்பீடு தான் விட்டுறீங்க, முழுசாக விட்டுறீங்க. அது பயத்தினால விட்டுறீங்களான்னு தெரில. ஸ்பீட் லைட்டாக மெயின்டைன் பண்ணுங்க. அப், ஸ்லோ, கிளச். மூணாவது கிளச்சை எடுத்துட்டு இப்போ ஸ்பீட். ஹார்ன் அடிச்சுட்டு போங்க. லேசான வேகம். One more horn. Okay, இப்போ நம்ம வண்டியை ஸ்டாப் பண்ணிக்கலாம். ஸ்லோ பண்ணுங்கள், கிளச்சை அழுத்துங்க. லெஃப்டில் இந்த சைக்கிள்காரை, ஒரு சைக்கிள்காரை தாண்டிடலாம். எதுவும் இல்லை, எதுவும் இல்லை. ஃபஸ்ட்டு தாண்டுற வரைக்கும் அப்படியே போங்க. அதுக்கப்புறம் மெதுவாக ஓரம் வாங்க. இப்போ பிரேக்கில் காலை வைங்க. கியரெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். மெதுவாக பிரேக்கை மட்டும் மெதுவாக அப்ளை பண்ணுங்க. கொஞ்சம் விடுங்க, கொஞ்சம் விடுங்க. நீங்கள் குத்துற மாதிரியே அழுத்துறீங்க. நான் சொல்கிறது இந்த மாதிரி நிற்கணும், பொறுமையாக நிற்கிறதே தெரியக்கூடாது.
இந்த மாதிரி வந்து பார்த்துட்டு.
நீங்கள் ஒவ்வொரு தடவை பிரேக் அழுத்தும் போது வேகமாக அழுத்துறதுனால பிரச்சனை என்னென்னா, இந்த நம்ம வண்டி பின்னாடி யாராவது சூறாக வந்துட்டு இருப்பாங்க, அவங்கள இடிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. கொஞ்ச நேரம். ஓகே, வேறு ஏதாவது டவுட் இருக்கா உங்களுக்கு? கிளியராக புரியுதா? ஓகே, thanks for வாட்சிங். கிளாஸ் இதோட முடிச்சுக்கலாம். அடுத்த கிளாஸில் நம்ம பார்க்கலாம். ஓகே, பார்த்துருங்க.